கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 10இல் குரு பகவான் வருவதால் நன்மையே பயக்கும். ஜென்மத்தில் இருந்து கேது விலகியதால் நன்மையே உண்டாகும். குழப்பமான சூழ்நிலை இருந்த நீங்கள் குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். தொழில் மேன்மை உண்டாகும். வேலையில் மட்டும் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுடன் பணிவாக நடந்து கொண்டால் நன்மை பயக்கும். உறவினரிடமும் நல்ல உறவு உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆன்மீக பயணம் அதிகம் உள்ளது. வீடு நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். நீங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், குரு வழிபாடு செய்து அதிகமான பலன்களை பெறுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.